السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. قال رسول الله صلى الله عليه وسلم: من وجد سعدا فلم يقرب الصلاة. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. பேரிடர்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேரிடர்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட, அல்லாஹ்வால் சங்கைப்படுத்தப்பட்ட ஒரு புனிதமான மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்றோம். இஸ்லாமிய மாதங்களில் இறுதி மாதம்தான் துல்ஹஜ்ஜுடைய மாதம். இஸ்லாமிய முதல் மாதமான முஹர்ரம் மாதம் இருக்கின்றது.
இறுதி மாதமாக துல்ஹஜ்ஜுடைய மாதம் இருக்கின்றது. பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் வாங்குவதற்கு முன்பதாகவே 4 மாதங்கள் விலக்கப்பட்டவைகளாக இருந்தன. அந்த 4 மாதங்களில் மனிதர்கள் எந்த விதமான சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது, போர் செய்யக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதங்களிலும் ஈடுபட்டு விடக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் பெறுவதற்கு முன்பதாகவே 4 மாதங்கள் விலக்கப்பட்டவைகளாக இருந்தன. அந்த 4 மாதங்களை அல்லாஹ் குர்ஆனிலே சிறப்பித்து சொல்லி காட்டுவான். துல்காதா, துல்ஹஜ்ஜா, முஹர்ரம், ரஜப். இந்த 4 மாதங்களில் நீங்கள் எந்த விதமான அசம்பாவிதங்களில் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு விடாதீர்கள். இதை அல்லாஹ் விலக்கி வைத்திருக்கிறான். எதற்காக? இந்த 4 மாதங்களிலும் படைத்த ரப்புல் ஆலமீனை வணங்க வேண்டும், தொழ வேண்டும். விசேஷமான நன்மைகளை, தரஜாக்களை அல்லாஹ் இந்த 4 மாதங்களிலே குறிப்பிட்டு கொடுக்கிறான். பெருமக்களே, இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய மாதம் துல்ஹஜ்ஜாவுடைய மாதம். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தினுடைய பிறை 1லிருந்து பிறை 10 வரை செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்கள், அது எந்த அமல்களாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதுவதாக, தொழுவதாக, நோன்பு நோற்பதாக, திக்ர் செய்வதாக, தான தர்மங்களில் ஈடுபடுவதாக, குர்பானி கொடுப்பதாக, இப்படி எந்த அமல்களாக இருந்தாலும் அந்த அமல்களுக்கு அல்லாஹ் விசேஷமான நன்மைகளை வழங்குகின்றான். பெருமக்களே, இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை 1லிருந்து 10 வரை இருக்கக்கூடிய அந்த நாட்களை அல்லாஹ் மேன்மைப்படுத்துகிறான், சிறப்புப்படுத்துகிறான். அந்த அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைப்பதற்குண்டான அமல்களிலே, சாலிகான அமல்களிலே நீங்கள் ஈடுபடுங்கள். இந்த தினங்களை நான் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலானுடைய கடைசி 10, இறுதி 10, அந்த 10லே ஒற்றைப்படையான இரவுகளிலே நீங்கள் அந்த புனிதமான லைலத்துல் கதருடைய இரவை தேடிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அந்த ரமலானுடைய கடைசி 10 நிறைவடைந்த பிறகு ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாளை நமக்கு பரிசாக தந்திருக்கின்றான். அதற்கு அடுத்த கட்டமாக இஸ்லாமிய மாதமான முதல் மாதம் முஹர்ரம் மாதம். அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10 தினங்களும் கண்ணியமானவை, சிறப்புப்படுத்தப்பட்டவை. இன்னும் அந்த 10 தினங்களுக்கு பிறகு அல்லாஹ் ஆஷுரா என்ற திருநாளை பரிசாக நமக்கு தந்திருக்கின்றான்.
பெருமக்களே, அதற்கு அடுத்த கட்டமாக தான் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் 10 நாள் நிறைவு செய்யக்கூடிய அந்த தருணத்திலே அல்லாஹ் ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாளை அல்லாஹ் நமக்கு பரிசாக தந்திருக்கிறான். இப்படி ஒவ்வொரு உலகத்திலே அல்லாஹ் படைத்த மாதங்கள், நாட்கள், நேரங்கள், காலங்கள் எல்லாம் சிலதை விட சிறந்தது, மேன்மைப்படுத்தப்பட்டது, உயர்ந்தது. அப்பேற்பட்ட உயர்வான நாட்களை நீங்கள் அடைந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் சங்கைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் காலத்திலும் நேரத்திலும் அல்லாஹ் வேறுபடுத்தி வைத்திருக்கிறான். சிறந்த மாதமான ரமலானுடைய மாதத்தை நமக்கு தந்தான். சிறந்த நாட்களாக அல்லாஹ் ஜும்மாவுடைய நாளை நமக்கு தந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாட்களிலே ஐயாம் சிறந்த நாள் என்னவென்றால், தலைமை நாள் என்னவென்றால் ஜும்மாவுடைய நாள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு சொல்ல இருக்கின்றார். சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள், சிறந்த மாதம் ரமலானுடைய மாதம். இப்படி அல்லாஹ் மாதங்களில், நாட்களில், நேரங்களில், காலகட்டங்களில் சிலதை விட வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி வைத்திருக்கிறான். எதற்காக? மக்கள் ஆர்வமாக ஆசையாக அமல்களிலே ஈடுபட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் அல்லவா, வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர், இரட்டைகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அதிகாலையின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். வலயாலின் அஷ்ர், அந்த 10 இரவுகள் தான் இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை 1-லிருந்து 10 வரை. இந்த நாட்களை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். இந்த நாட்களை நீங்கள் சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து நமக்கு வெறுமன குர்பானி மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. குர்பானி என்ற அமலை செய்தால் போதுமானது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைத்துவிடும், அந்த குர்பானி என்னும் அமலை மட்டும் நாம் நிறைவேற்றி விடுவோம் என்று நீங்கள் இருந்து விடாதீர்கள். இந்த குர்பானியை விட பல்வேறு விதமான சிறப்புகள், பல்வேறு விதமான பாக்கியங்கள் நமக்கு இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கிறது. அதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமக்களே, உலகத்திலே எத்தனையோ மஸ்ஜிதுகள் இருக்கிறது, எத்தனையோ இடங்கள் இருக்கிறது. எல்லா மஸ்ஜிதுகளும் ஒரு சிறப்பு உடையதா, ஒரு அந்தஸ்தை பெறக்கூடியதா என்று பார்த்தால் இல்லை. உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பள்ளி வாயில்களை விட மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிது அக்ஸா, இந்த பள்ளி வாசல்களிலே நீங்கள் தொழுகையை நிறைவேற்றினார். ஹாஜிகள் சென்று இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு பள்ளிகளிலும் தொழுதால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் அவர்களுக்கு அந்த பள்ளிகளின் மூலமாக கொடுக்கின்றான் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அதே போலத்தான் இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை 1லிருந்து 10 வரை செய்யக்கூடிய அமல்கள் ஒரு குறிப்பிட்ட அமல்கள் தான் என்று சுட்டிக்காட்டவில்லை. நீ எந்த அமலை செய்தாலும் அந்த அமல்களுக்கு அல்லாஹ் விசேஷமான ஒரு தரஜாக்களை, அந்தஸ்துக்களை வழங்குகிறான். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய சஹாபி, இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் அவர்களை பார்க்க முடியாது. வெளியிலே அவர்கள் நடமாட்டம் இருக்க மாட்டார்கள். என்ன காரணம் என்றால், இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே வணக்க வழிபாடுகளிலே அவர்கள் ஈடுபடுவார்கள், அமல்களை செய்வார்கள், எல்லா விதமான அமல்களிலே அவர்கள் ஈடுபடுவார்கள். அவர்கள் வெளியிலே அவர்களுடைய நடமாட்டம் இருக்காது. அந்த அளவுக்கு இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை 10 தினங்களை அவர்கள் முழுமையாக பயன்படுத்துவார்கள் என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தூர்சினா மலைக்கு அவர்கள் வருகை தருகின்றார்கள். அல்லாஹ் தௌராத்துடைய வேதத்தை வழங்க இருக்கிறார். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான், நீங்கள் 30 தினங்கள் நோன்பு நோற்று அதற்கு பிறகு நீங்கள் இந்த தூர்சினா மலைக்கு நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு தௌராத்துடைய வேதத்தை நான் வழங்க இருக்கின்றேன் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்த பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 30 தினங்கள் நோன்பு நோற்றார்கள். அல்லாஹ் சொன்னதை உடனே அவர்கள் கட்டுப்பட்டு நோன்பு நோற்று, நோன்பு முடித்த பிறகு பல் துலக்கிவிட்டு சில கவலங்களை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வை சந்திக்க சென்றார்கள். 30 தினங்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். வெறும் வயிறிலே செல்ல முடியாது. பல் துலக்கி விட்டு சில கவலங்களை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு சென்றார்கள் அந்த வேதத்தை வாங்குவதற்காக. அந்த தூர்சினா மலையினுடைய அடிவார பகுதிக்கு அங்கே சென்று அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய தர்பாருக்கு நான் வந்துவிட்டேன், நீ வாக்களித்த நீ சொன்ன அந்த வேதத்தை எனக்கு கொடு என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னான், நீ இப்பொழுது நோன்பாளியாக வந்திருக்கின்றாயா? ஏனென்றால் நோன்பாளிகளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை இருக்கிறது கஸ்தூரியை விட சிறந்தது, மேலானது. நீ நோன்பை முடித்து விட்டு பல் துலக்கி விட்டு நீ சாப்பிட்டு விட்டு என்னுடைய தர்பாருக்கு நீ வந்திருக்கிறாய். அந்த நோன்பாளியினுடைய வாடையோடு வந்தால் உனக்கு தௌராத்துடைய வேதத்தை வழங்குவேன் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பித்த பொழுது திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று 10 நோன்புகளை நோற்றுவிட்டு 40 நோன்புகளுக்கு பிறகு அல்லாஹ் அந்த தௌராத்துடைய வேதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களே, கடைசியாக அவர்கள் நோற்ற அந்த 10 நோன்புகள் இருக்கின்றது அல்லவா, அது இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் பிறையில் ஒன்றிலிருந்து நோற்கப்பட்ட நோன்பு என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் எவ்வளவு கண்ணியமான மாதம், அல்லாஹ்வால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதம், அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். இந்த மாதங்களிலே நாம் எந்த அளவுக்கு நல்ல அமல்களிலே நாம் ஈடுபட வேண்டும், நல்ல செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற சிந்தனைக்கு நாம் வர வேண்டும். பெருமக்களே, நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய எண்ணத்திலே இருப்பது குர்பானி என்ற அமல்தான். துல்ஹஜ்ஜுடைய மாதம் பிறந்து விட்டாலே, பிறை வந்து விட்டாலே நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி மட்டும் நோக்கமல்ல, அந்த குர்பானியோடு பல்வேறு விதமான அமல்களிலே செயல்பாடுகளிலே நீங்கள் ஈடுபடுங்கள். அல்லாஹ் விசேஷமான முறையிலே அல்லாஹ் இந்த தரஜாக்களை நன்மைகளை வழங்கி இருக்கின்றான் என்று நமக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ்ஜுடைய அந்த பிறை ஒன்றிலிருந்து அவர்கள் நோன்பு நோற்றிருந்தார்கள், நோன்புடைய நிலைமையில இருந்தார்கள் என்பதாக ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை ஒன்றிலிருந்து அவர்கள் நோன்பு நோற்காமல் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இரண்டுமே முரணான ஹதீஸாக இருக்கின்றது. ஆனால் இரண்டு விதமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா நோன்பு நோற்றும் இருந்திருக்கின்றார்கள், இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நோன்பு நோற்காமலும் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நமக்கு சஹாபி பெண்மணிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் நமக்கு அறிவித்திருக்கின்றார்கள். பெருமக்களை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே எந்த அளவுக்கு அவர்கள் அமல்களிலே ஈடுபட்டார்கள், எந்த அளவுக்கு நல்ல காரியங்களை செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்படியாக செய்தார்கள். தங்களுடைய 4 விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக செய்தார்கள். அதிலே ஒன்று முஹர்ரம். முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த 10 தினங்களும் அவர்கள் நோன்பு நோற்று அமல்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் தவறவிடாமல் தங்களுடைய ஹயாத் இருக்கக்கூடிய காலங்கள் வரை முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், அதை கண்ணியப்படுத்த வேண்டும், அதை சங்கைப்படுத்த வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதத்திலே நோன்பு நோற்று என்ன செய்தார்கள்? வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டார்கள். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம், இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே பிறை 1 10 வரை அமல்களிலே ஈடுபட்டார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமல்களிலே ஈடுபட்டார்கள் என்பதை அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு மாதமும் பிறை 13, பிறை 14, 15 சுன்னத்தான நோன்புகளை நோற்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே ஹயாத் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரை இந்த அமல்களிலே அவர்கள் ஈடுபட்டார்கள் என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, நம்முடைய நோக்கம், நம்முடைய எண்ணம், அல்லாஹ் எதற்காக இந்த சமுதாயத்தை படைத்தார், எதற்காக இந்த சமுதாயத்தை உலகத்திலே வர வைத்தார் என்பதை நாம் விளங்க வேண்டும், நாம் புரிய வேண்டும். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்கும் படைக்கவில்லை என்பதாக திட்டவட்டமாக தெல்ல தெளிவாக கூறிவிட்டான். ஆனால் இந்த மனித சமூகம் வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபடுகின்றோமா இல்லையா? தொழுகையிலே, மற்ற தான தர்மங்களிலே, செயல்பாடுகளிலே இருக்கின்றோமா இல்லையா? ஆனால் உலகத்தை சம்பாதிப்பதற்காக, உலகத்திலே சொத்து சுகங்களை வாங்கி போடுவதற்காக வேண்டிதான் உலகத்திலே மனிதர்கள் அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே தவிர, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே நம்மை நிற்க வைத்து கேட்பானே, உன்னுடைய வாலிபத்தை, உன்னுடைய வயதை, உன்னுடைய செல்வத்தை எதற்காக, யாருக்காக செலவழித்தாய் என்பதாக கேட்பானே. அந்த கேள்விக்கு என்ன பதிலை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இருக்கின்றதே சாதாரண தினம் அல்ல. துல்ஹஜ்ஜுடைய பிறை 9, அரஃபாவுடைய நாள்.
இந்த அரஃபாவுடைய நாள் எவ்வளவு மேலானது, எவ்வளவு கண்ணியம் உடையது என்பதை நாம் ஹதீஸ் ஷரீஃபை புரட்டி பார்க்கின்ற பொழுது பெருமக்களை எந்த அளவுக்கு அந்த அரஃபாவுடைய நாளை பற்றி சொல்லப்படுகிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முந்திய ஒரு ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பிந்திய ஒரு ஆண்டினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆக 2 வருடங்களுடைய பாவங்கள் இந்த அரஃபாவுடைய அந்த நாளிலே நோன்பு நோற்பதின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவான்களுடைய கூட்டத்திலே அவன் சேர்க்கப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட ஒரு தினத்திலே நோன்பு நோற்று அமல்களிலே ஈடுபட்டு ஜும்மாவுடைய இந்த தினத்திலே நாம் இந்த தொழுகையை நிறைவேற்ற வருகை தந்திருக்கின்றோமே, அல்லாஹ் இந்த அமல்களை பூரணமான முறையிலே கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அரஃபாவுடைய நாளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் ஒரு யூதர் போய் கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய வேதங்களில் இருந்து ஒரு வசனம் இறங்கி இருக்கிறது, அந்த வசனத்தை போல ஒரு வசனம் இல்லை, அந்த வசனம் எங்களுக்கு இறங்கியிருந்தால் நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் ஒரு யூதர் போய் சொல்கின்றார். உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த யூதரை பார்த்து கேட்டார்கள், அது என்ன வசனம் என்று கேட்கின்ற பொழுது அந்த யூதர் சொன்னார், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இருக்கிறதே, இன்றைய நாள் இருக்கிறதே, அக்மல்து தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு சம்பூர்ணப்படுத்தி விட்டோம், பூர்த்தி செய்து விட்டோம். அத்மம்து அலைக்கும் நிஅமதி, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளை கொடுத்திருக்கிறோம். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடத்திலே பொருந்தி கொள்ளப்பட்ட மார்க்கமாக ஆகிவிட்டது என்ற வசனத்தை அந்த யூதர் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் ஓதி காண்பிக்கின்றார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இந்த வசனம் எங்கே இறங்கியது, எப்போது இறங்கியது, எந்த இடத்திலே இறங்கியது, எல்லாவற்றையும் நாங்கள் விளங்கி வைத்திருக்கின்றோம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த வசனம் அரஃபாவுடைய அந்த நாளிலே, அரஃபாவுடைய அந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற பொழுது இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனம் இறங்கிய நாளைத்தான் அரஃபாவுடைய நாள் என்பதாக நாங்கள் கண்ணியப்படுத்தி பெருநாளாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த யூதரை பார்த்து சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் இன்றைய நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு யூதர் மார்க்க அறிஞர் அல்ல, குர்ஆனை முழுமையாக கற்ற ஹாஃபில் அல்ல, ஆலிம் இல்லை. ஆனால் ஒரு யூதர் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி, இந்த வசனம் எங்கே இறங்கியது, இது எப்போது இறங்கியது, இது எதனால் இறங்கியது என்ற விஷயத்தை, அந்த காரணத்தை, அந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்டிருக்கின்றார்கள் என்றால், பெருமக்களை, ஒரு யூதரிடம் குர்ஆனுடைய விஷயம் எவ்வளவு இருந்திருக்கின்றது. குர்ஆனுக்கு சொந்தக்காரர்கள் இந்த இஸ்லாமிய பெருமக்கள், குர்ஆனுக்கு சொந்தக்காரர்கள் ஆலிம்கள், ஹாஃபில்கள், இஸ்லாமிய பெருமக்கள். ஆனால் இன்று குர்ஆனை படிப்பதற்கு கூட, அந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு கூட அதை ஒரு அசிங்கமாக, அதை ஒரு கேவலமாக, குர்ஆனை ஓதுவதற்கு வெட்கப்பட்டு கொண்டே, நாணப்பட்டு கொண்டே நாம் என்ன செய்கின்றோம்? விளங்கி ஒதுங்கி இருக்கின்றோம். எத்தனை தடவைகள் குர்ஆனுடைய மதரசா பெரியவர்களுக்கு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது, ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய மௌத்துக்கு முன்னால், உங்களுடைய மரணத்தை நீங்கள் சந்திப்பதற்கு முன்னால் அந்த குர்ஆனை ஓதாமல் நீங்கள் வஃபாத் ஆகி விடாதீர்கள் என்பதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமக்களை, குர்ஆனுக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருந்து கொண்டு அந்த குர்ஆனை பற்றி தெரியாதவர்களாக, அதை ஓத தெரியாதவர்களாக இருக்கின்றோம் என்றால் எவ்வளவு பெரிய கை சேதம் என்பதை இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம், ரமலானுடைய மாதம், இது போல பலதரப்பட்ட சிறப்பான மாதங்களை அல்லாஹ் எதற்காக கொடுத்திருக்கிறான் என்றால், இது போல அமல்களிலே நீங்கள் ஈடுபட்டு குர்ஆனை கற்றுக்கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். அதனுடைய நன்மை உங்களுக்கு வாழையடி வாழையாக சதக்கத்துல் ஜாரியாவாக வந்து கொண்டே இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் வேற எந்த நாட்களிலும் இல்லாமல் இந்த அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் நரகவாசிகளை எல்லாம் விடுதலை செய்கிறான். நரகத்திற்கு செல்ல இருப்பவர்கள் எல்லாம் அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய நாளிலே விடுதலை செய்கிறான். இன்னும் இந்த அரஃபாவுடைய நாளிலே பாவங்களை மன்னிக்கிறான். இன்னும் அவர்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது, அவர்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ், வானங்களின் மீது சத்தியமாக, வல் யௌமில் மவ்ஊத், வாக்களிக்கப்பட்ட நாளின் மீது சத்தியமாக, வல் யௌமில் மவ்ஊத் வஷாஹிதின்.
வ மஷ்ஹூத், சாட்சியின் மீதும் சாட்சி சொல்பவர்களின் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் வானங்களின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். அதற்கடுத்து வல் யௌமில் மவ்ஊத், வாக்களிக்கப்பட்ட நாள் என்பதாக சொல்கின்றான். பெருமக்களே, வாக்களிக்கப்பட்ட நாள் எதுவென்றால் கியாமத்து நாள். கியாமத்து நாளிலே அல்லாஹ் நமக்கு வாக்களித்திருக்கிறான். நீ செய்யக்கூடிய நன்மைகளை கொண்டு, நீ செய்யக்கூடிய நல்ல காரியங்களை கொண்டு உனக்கு தரஜாக்கள் இருக்கிறது, உனக்கு நன்மை இருக்கிறது, நீ கவலைப்பட வேண்டாம். அலா இன் அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் யார் என்றால் உலகத்திலே எந்த விதமான கவலையோ பயமோ படமாட்டார்கள். காரணம், உலகத்திலே நல்ல அமல்களை செய்திருப்பார்கள். அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த சொர்க்கம், அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஹூருல் பெண்கள் எல்லாம் அவர்களுக்கு நாளை மறுமையிலே கிடைக்கும். அப்பேற்பட்ட வாக்களிக்கப்பட்ட நாளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் அந்த நாளின் மீது சத்தியம் செய்கிறான், கியாமத்து நாளின் மீது. அதுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்வான், வஷாஹிதி வ மஷ்ஹூத். மஷ்ஹூத் என்றால் அரஃபாவுடைய நாளின் மீது சத்தியமாக. அல்லாஹ் அரஃபாவுடைய நாளின் மீது சத்தியம் செய்கிறான். உலகத்தில் எத்தனையோ நாட்கள் இருக்கிறது, சிறந்த நாட்கள், சிறந்த நாட்கள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? வஷாஹிதி வ மஷ்ஹூத், அரஃபாவுடைய நாளின் மீது சத்தியமாக என்று சத்தியமிட்டு சொல்கிறான். அதற்கு அடுத்தபடியாக வஷாஹிதி என்பதாக அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். ஷாஹிதி என்றால் ஜும்மாவுடைய நாளின் மீது சத்தியமாக. ஜும்மாவுடைய நாள், அரஃபாவுடைய நாள், கியாமத்து நாள், இந்த 3 நாட்களின் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன் என்பதை அல்லாஹ் வலயாலி அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று இந்த துல்ஹஜ்ஜுடைய பிறை 1லிருந்து 10 வரை அல்லாஹ் சிறந்த இரவுகள், சிறந்த நாட்கள், இந்த நாட்களை நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள், அதை நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள், பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள், அதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்துங்கள், அதிலே அமல்களிலே நல்ல காரியங்களிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட திருநாளான பெருநாளை நாம் எல்லாம் அடைய இருக்கின்றோம். அந்த பிறை பிறப்பதற்கு இன்னும் சில மணித்துளிகளிலே இருக்கிறது. இந்த பகலிலே, இந்த இரவிலே, பெருநாளுடைய அந்த இரவிலே, இந்த பகலிலே நீங்கள் நல்ல அமல்களை செய்யுங்கள். நல்ல அமல்கள் என்றால் நீங்கள் எதை செய்கின்றீர்களோ, குர்ஆன், இன்னும் நோன்பு, தான தர்மங்கள், இப்படி எந்த அமல்களை செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே இந்த அமல்களுக்கு இரட்டிப்பான முறையிலே நன்மை இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. அப்பேற்பட்ட நாட்களாக நன்மையை செய்யக்கூடிய நல்ல அமல்களிலே ஈடுபடக்கூடிய நாட்களாக அல்லாஹ் இந்த புனிதமான துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.